காவிரி நீர் ஒழுங்குமுறை குழு ஆணைப்படி தமிழ்நாட்டிற்கு தண்ணீர் திறக்க கர்நாடக துணை முதல்வர் சிவக்குமார் மறுப்பது அநீதி என அன்புமணி ராமதாஸ் தெரிவித்துள்ளார். காவிரி நடுவர் மன்றம் ஆணைப்படி காவிரி ஆற்றின் குறுக்கே கட்டப்பட்டுள்ள அணைகள் அனைத்தையும் காவிரி மேலாண்மை ஆணையத்தின் கட்டுப்பாட்டில் கொண்டுவர ஆணையிடக் கோரி உச்சநீதிமன்றத்தில் தமிழக அரசு வழக்கு தொடர வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார்.
பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் வெளியிட்டுள்ள அறிக்கையில், காவிரி பாசன மாவட்டங்களில் குறுவை சாகுபடி செய்ய வசதியாக தமிழ்நாட்டிற்கு காவிரியில் தினமும் 1 TMC வீதம் தண்ணீர் திறக்க வேண்டும் என்று காவிரி நீர் ஒழுங்குமுறை குழு ஆணையிட்டுள்ளதை சுட்டிக்காட்டியுள்ளார். ஆனால் தமிழ்நாட்டிற்கு திறந்துவிட கர்நாடகத்தில் தண்ணீர் இல்லை என்றும் நல்ல மழை பெய்ய வேண்டுமென்று இறைவனை வேண்டிக் கொள்வதாகவும் கர்நாடக துணை முதலமைச்சர் டி.கே. சிவக்குமார் கூறியிருப்பதை சுட்டிக்காட்டியுள்ள அவர், கர்நாடக அணைகளில் போதிய அளவு தண்ணீர் இருக்கும் நிலையில் தமிழகத்திற்கு தண்ணீர் திறக்க கர்நாடக அரசு மறுப்பது கண்டிக்கத்தக்கது என சாடியுள்ளார். கர்நாடகத்தில் காவிரியாற்றின் குறுக்கே கட்டப்பட்டுள்ள கபினி, கிருஷ்ணராஜசாகர், ஹேமாவதி, ஹாரங்கி ஆகிய அணைகளில் இன்று காலை நிலவரப்படி 72.50 TMC தண்ணீர் உள்ளது. அணைக்கு வினாடிக்கு சுமார் 20,000 கனஅடி வீதம் தண்ணீர் வந்து கொண்டிருக்கிறது. கர்நாடக அணைகளின் நீர் இருப்பு கடந்த 19 நாட்களில் 35 TMC அதிகரித்துள்ளது. மொத்தம் 114.57 TMC கொள்ளளவுள்ள அணைகளில் 2/3 அளவுக்கு தண்ணீர் இருக்கும் நிலையில் அணைகளில் தண்ணீர் இல்லை என்று கூறுவதை எவரும் நம்ப மாட்டார்கள். உச்சநீதிமன்றம் அளித்த தீர்ப்பின்படி நடப்பாண்டின் ஜூன் மாதத்தில் 10 TMC, July மாதத்தில் 34 TMC என இம்மாத இறுதிக்குள்ளாக 44 TMC தண்ணீரை திறந்துவிட வேண்டும். இன்று வரை 23 TMC தண்ணீரை கர்நாடகம் வழங்கியிருக்க வேண்டும். ஆனால் இதுவரை 1 TMC தண்ணீரை கூட தமிழ்நாட்டுக்கு கர்நாடகம் வழங்கவில்லை. காவிரி நீர் ஒழுங்குமுறை குழுவின் ஆணையை காவிரி மேலாண்மை ஆணையம் அடுத்த சில நாட்களில் உறுதி செய்த பிறகுதான் கர்நாடகம் தண்ணீர் திறப்பதற்கான முறைப்படியான ஆணை பிறப்பிக்கப்படும். அதன்படி பார்த்தால் இம்மாத இறுதி வரை அதிகபட்சமாக 15 TMC தண்ணீர் மட்டும்தான் கிடைக்கும். அது இம்மாத இறுதி வரை தமிழகத்திற்கு கிடைக்க வேண்டிய தண்ணீரில் 1/3 பங்குதான். அதைக்கூட தமிழகத்திற்கு வழங்க முடியாது என்று கர்நாடகம் மறுப்பது பெரும் அநீதியாகும். இதை அனுமதிக்க முடியாது. கர்நாடக அணைகளில் 72 TMC தண்ணீர் இருந்தால் கூட தமிழகத்திற்கு தண்ணீர் திறக்க மாட்டோம், அணைகள் முழுமையாக நிரம்பினால்தான் தண்ணீர் திறப்போம் என்று கூறுவதன் மூலம் தமிழ்நாட்டை உபரி நீரை வெளியேற்றுவதற்கான வடிகாலாக கர்நாடகம் பயன்படுத்தி வருகிறது என்பது மீண்டும் ஒருமுறை உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. காவிரி விவகாரத்தில் கர்நாடகத்தின் அனைத்து அத்துமீறல்களையும் அநீதிகளையும் திமுக அரசு வேடிக்கை பார்த்துக் கொண்டிருப்பதால் தான் அம்மாநிலத்திற்கு இந்த அளவு துணிச்சலை கொடுத்துள்ளது.
காவிரி மேலாண்மை ஆணையத்தின் கூட்டத்தை அடுத்த சில நாட்களில் கூட்டி இந்த சிக்கலில் அதிகாரப்பூர்வ ஆணை பிறப்பிக்கும்படி தமிழக அரசு வலியுறுத்த வேண்டும். அதன் பிறகும் தமிழகத்திற்கு தண்ணீர் திறக்க கர்நாடக அரசு மறுத்தால் காவிரி மேலாண்மை ஆணைய விதி எண் 16 படி கர்நாடக அரசு மீது மத்திய அரசின் வாயிலாக நடவடிக்கை எடுக்குமாறு காவிரி மேலாண்மை ஆணையத்தை வலியுறுத்த வேண்டும். இவை அனைத்துக்கும் மேலாக காவிரி நடுவர் மன்றம் ஆணையிட்டவாறு அதன் தீர்ப்பை செயல்படுத்த காவிரியாற்றின் குறுக்கே கட்டப்பட்டுள்ள அணைகள் அனைத்தையும் காவிரி மேலாண்மை ஆணையத்தின் கட்டுப்பாட்டில் கொண்டுவர ஆணையிடக் கோரி உச்சநீதிமன்றத்தில் தமிழக அரசு வழக்கு தொடர வேண்டும் என்று அன்புமணி வலியுறுத்தியுள்ளார்.